பலமும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலாகும், தேவ ஆவியினாலாகும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தருடைய தூதரானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மீதியானவர்களுக்கு பயந்து போய் ஆலையில் கோதுமையை போரடிக்காமல் ஆலைக்கு சமயமாய் வேறொரு இடத்தில் போரடித்த கிதியோனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே என்று சொல்லி அவர் சொன்னார். சாதாரணமானவர்களை அசாதாரணமானவர்களாய் பார்க்கிற தேவன், பயப்படுகிறவர்களை பராக்கிரமசாலியாய் பார்க்கிற தேவன். என்னால் என்ன செய்யக்கூடும், எனக்கு ஞானம் இல்லையே, என்னுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம், நான் மிகவும் ஏழ்மையில் காணப்படுகிறேன் என்று எண்ணுகிறீர்களோ, உங்களை கொண்டு கர்த்தர் செய்யும் காரியம் பயங்கரமாக காணப்படும். நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தவாயும் உள்ளவன் என்று சொன்ன மோசேயை கொண்டு இருபது லட்சத்துக்கும் அதிகமான ஜனங்களை நடத்தின கர்த்தர், தகுதிகள் இல்லாதவர்களை தகுதிப்படுத்தி பெரிய காரியங்களை செய்கிற தேவன். உங்களுக்கு இருக்கிற பலத்தோடு கர்த்தருக்காக நீங்கள் எழும்பி நில்லுங்கள். இருக்கிறதை கொடுத்தால் அதை கொண்டு மகத்துவமான காரியங்களை நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்வார். கிதியோனுக்கு கர்த்தர் கொடுத்ததான வார்த்தை, நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானவர்களை முறியடிப்பாய். கர்த்தர் நம்மோடு காணப்பட வேண்டும். அவர் நம்மை விட்டு கடந்து சென்று விடக்கூடாது. அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் செய்வதனால், பாவங்கள் செய்வதனால் அவருடைய பிரசன்னத்தை இழந்து விடக்கூடாது. பாவத்தில் விழுந்த சிம்சோன் பெலிஸ்தர்கள் தன்னை பிடிக்க வந்த நேரத்திலே எப்போதும் போல உதறி போட்டு வெளியே போவன் என்று ஆவியானவருடைய பலம் தன்னை விட்டு கடந்து சென்றதை உணராமல் சொன்னான். ஆனால் பெலிஸ்தர் அவனை பிடித்து கண்களை பிடுங்கி விலங்கு போட்டு சிறைசாலையில் மாதரிக்கும்படி செய்தார்கள். அதுபோல இஸ்ரவேல் ஜனங்கள் தாங்கள் பாவம் செய்த நேரத்திலே தேவன் மோசேயை பார்த்து சொன்னார், நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன், நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். இந்த வார்த்தைகளை அவர்கள் கேட்ட போது மிகவும் துக்கித்தார்கள். காரணம், ஆண்டவர் அவர்களோடு கூட இல்லை என்றால் அவர்களால் ஒரு அடி கூட வனாந்தரத்தில் கடந்து செல்ல முடியாது என்பதை உணர்ந்திருந்தார்கள். அவர்கள் மனம் கசந்த நேரத்திலே ஆண்டவர் தன் இருதயத்தை மாற்றி சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். எரேமியா தீர்க்கதரிசி சொன்னார், கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ள மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள்.
மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும். கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலி, அவர் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்களிக்கிறார். உங்களை பராக்கிரமசாலியாய் நிச்சயம் மாற்றுவார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையிலே என்னால் எதுவுமே செய்ய முடியாது, எனக்கு படிப்பறிவு இல்லை, எனக்கு எந்த விதமான ஞானமும் இல்லை, எனக்கு பொருளாதார வசதி இல்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி நிற்கலாம். ஆனால் உங்களை கொண்டு கர்த்தர் எடுத்து பயன்படுத்த அவர் வல்லமுள்ள தேவன். அவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் சர்வ வல்லமுள்ள தேவன் அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. அப்பா பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அப்பா பலப்படுத்தின தேவன் நீர் இந்த ஆண்டவரை எங்களை பலப்படுத்துகிறீர். கிதியோனை பலப்படுத்தின தேவன் நீர் இன்றும் எங்களை பலப்படுத்துகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்க. உம்முடைய சுத்தம் செய்ய கர்த்தாவே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஆண்டவரை அவர்கள் அர்ப்பணித்து உமக்கு எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தேவ ஆவியினாலாகும். பலமும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலாகும், தேவ ஆவியினாலாகும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.